யா அல்லாஹ். இதயம் சம்பந்தமான நோய்களை விட்டும் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். மூளை சம்பந்தமான நோய்களை விட்டும் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கொடுமையான கடுமையான நோய்களை விட்டும் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கேன்சர் போன்ற கடும் நோய்களினால் சிரமப்படுவதை விட்டும் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். அந்த நோயினால் சிரமப்படுகிற எங்கள் சகோதரர்களுக்கு நீ ஷிஃபாவை நல்கு யா அல்லாஹ். நீ பரிபூர்ணமான ஷிஃபாவை நல்கு யா அல்லாஹ். நீ எந்த நோய்க்கும் மருந்தில்லாமல் அந்த நோய்களை இறக்குவதில்லை யா அல்லாஹ். இந்த நோய்க்கும் நல்ல மருந்தை தாயா அல்லாஹ். எத்தனையோ பேர்கள் மரணத்தோடு போராடுகிறார்கள் யா அல்லாஹ். அந்த நோயை விட்டும் கடைசி வரையிலும் எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். வாத நோய்கள், வெண்குஷ்டம், கருங்குஷ்டம், பைத்தியம் போன்ற நோய்களை விட்டும் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் அறியாத நோய்களினால் சிக்குண்டிருந்தால் எங்களை அதை விட்டும் ஷிஃபாவாக்கி தாயா அல்லாஹ். கடைசி வரையிலும்.